ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் TNPSC group 2 group 4க்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஃப்ரைடே ஸ்டடி vlog, அதுவும் நைட் ஸ்டடி vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் சூஸ் பண்ணுறது என்னது அப்படின்னா பாலிட்டி தான். ஸோ சிக்ஸ்த்தில் எவ்வளோ லெசன் இம்பார்ட்டன்ட், செவன்த்தில் எவ்வளோ லெசன் இம்பார்ட்டன்ட் சொல்லி எழுதி வச்சுருந்தேன். ஸோ அதில் ஃபஸ்ட்டு இது இருக்குது என்னது அப்படின்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இந்தியன் கான்ஸ்டியூஷன் தான் இருக்குது. ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு அதை படித்தேன். அதுக்கப்புறம் அது ஒரு சின்ன லைவ் கிளாஸ் மாதிரி வந்திருப்பேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, அதாவது நெக்ஸ்ட் மேக்ஸில் டாபிக் என்னது அப்படின்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன். ஸோ அது வந்து நான் ஆல்ரெடி நோட்டில் வந்து நான் நோட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ போட்டு வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து பார்த்து பார்த்து நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன், கொஸ்டினை மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நானே ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஏன்னா மொபைல் வந்து அந்த டைமில் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததுனால, ஸோ நம்ம வந்து நோட்டை ப்ரிஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டை பார்த்து என்ன பண்ணிகிட்டு இருந்தேன், ப்ராப்ளம் சால்வ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கிட்டத்தட்ட நான் பார்ட் 4 வரைக்கும் முடிச்சிருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் இது வந்து நான் நெக்ஸ்ட் டே வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் என்னால் வந்து கண்டினியூ பண்ண முடியலை. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு லெவல் வரைக்கும் தான். ஸோ அதுக்கப்புறம் டக்குன்னு வேறு இதுக்கு நம்ம வந்து நம்ம ரொம்ப அந்த இடத்துல வந்து போர் அடிக்கிற மாதிரியோ இல்லை ரொம்ப ஏதாவது நமக்கு அந்த படிக்கிறதுக்கு டென்ஷனாக இருந்தாலும் அடுத்த சப்ஜெக்ட்டுக்கோ இல்லை அந்த இடத்த விட்டு கொஞ்சம் நகலவோ ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் மைண்ட் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அதனால் என்ன பண்ணேன், நெக்ஸ்ட்டு வந்து ஸோ நம்ம அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் இது பண்ணேன். ஸோ இப்போ அதாவது நெக்ஸ்ட் என்ன நம்மளுடைய டார்கெட்டு அப்படிங்கிறத நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு இதில் எழுதி வச்சுப்பேன். அப்புறம் வந்து இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் நோட் இருக்கும். ஸோ அந்த நோட்டில் ரெஃபர் பண்ணிக்கிடுவேன். ஸோ அப்போ என்னென்னா மேக்ஸில் ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் பார்க்குறோம். அப்புறம் ஜிஎஸ்சில் வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் பாலிட்டியில் அது பார்க்குறோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சைட் பை சைடு என்ன எழுதுனா, ER Thangamuthu sir இருக்காங்களே, ஸோ அவங்களுடைய நோட்ஸ் வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன் சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அந்த நோட்ஸை வந்து கிட்டத்தட்ட 10 hours வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் எழுதிக்கிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து சைட் பை சைடாக இருக்கும். ஸோ அதனால் இது சைட் பை சைடாக என்ன பண்ணேன், நோட்ஸ் எழுதி தான் வச்சுக்கிட்டேன்னா மறுபடியும் நான் அகைன் அதை படிக்கவில்லை. ஸோ அதை வந்து படிக்கிறதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கணும். ஃபஸ்ட்டு அந்த ஒரு வீடியோ கண்டினியூ பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இதை படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நோட்ஸ் மட்டும் எழுதியிருக்கிறேன். எனக்கு அந்த இது ரொம்ப பிடிச்சிருக்கனால அதை எழுதியிருக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட மணி வந்து 12 கிட்ட ஆகிடுச்சு. இந்த லெசன் இதை பாதி எழுதி முடிக்கக்குள்ளேயும் எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு வாக்கிங் மாதிரி போகலான்னு சொல்லிட்டு சும்மா வீட்டுக்குள்ளேயே அங்கே இங்கே அப்படியே நடந்துக்கிட்டே இருந்தேன். ஸோ ஒரு டீ போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டீ போட்டு குடித்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யூடியூப் இதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து குரூப் 2 வந்து எப்படி க்ரியேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய சேனல் போட்டிருப்பாங்களே, இப்போ சாரால் டேக்ஸ் அந்த மாதிரி நிறைய இதில் போடுவாங்களே. ஸோ அந்த மாதிரி இது பார்த்தாவது கொஞ்சம் மோட்டிவேட் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதை டீ குடிச்சிட்டே அப்படியே நான் பார்த்துட்டே இருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து தமிழ், சரி ஓகே இந்த லெவல் முடிஞ்சிட்டு ஸோ அடுத்து ஃப்ரெஷ்ஷாக வேறு சப்ஜெக்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைமை பார்த்தா தெரியும் மேலே என்னோடய மொபைலில் 1:21. ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், தமிழ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய விஜயகுமார் IAS academy அவங்களோட இதை எடுத்தேன். ஸோ அதில் வந்து ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ளேலிஸ்ட்டில் தான் இருக்கும், பொது தமிழ்னு சொல்லியிருக்கும், TNPSC group 2A free கிளாஸஸ்ன்னு சொல்லியிருக்கும். ஸோ கிட்டத்தட்ட 16 வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ அதில் நான் ஃபஸ்ட்டு வீடியோ தான் நான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து நோட்ஸுன்னு சொல்லி எடுக்கலை. ஸோ தனியாக, அதாவது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், எனக்கு அது புரியல அப்படின்னா அதை மட்டும் நான் என்ன பண்ணுவேன், நோட்ஸ் மாதிரி எழுதிக்கிட்டேன். ஸோ அதை ரஃப்பில் எழுதிக்கிட்டேன். ஸோ இன்னொரு இது ஒரு ஃப்ரெஷ் நோட்டை எடுத்து அந்த நோட்டில் வந்து இதுக்கு முன்னாடி தமிழ் நோட் போட்டிருப்போம்ல, ஸோ அதில் வந்து நான் வந்து எழுதி வச்சுப்பேன். ஸோ எல்லாத்தையும் நம்ம தமிழில் எழுதிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கான நேரம் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து எது முக்கியமோ அதை மட்டும் நான் எழுதி வச்சுக்கிட்டேன். கிட்டத்தட்ட டைம் கரெக்டாக 2:40 கிட்ட ஆகிடுச்சி. ஸோ இதுக்கு மேலே கிளைமேட் வந்து ரொம்ப சில்னஸ் ஆகிட்டு, ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா இன்றைக்கி நான் என்ன படித்தோங்கிறத அதை டிக் பண்ணிட்டேன். ஸோ நாளைக்கு என்ன படிக்கலாம், எனக்கு நாளைக்கு மார்னிங் டு ஈவினிங் வரைக்கும் டைம் அந்தளவுக்கு கிடைக்காது. ஸோ பேபி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ சாட்டர்டே நைட் வந்து என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத நான் போட்டு வச்சிட்டேன். ஸோ சாட்டர்டே நைட்டு படிப்பேனா இல்லையான்னு சொல்லி அந்தந்த டைமை பொறுத்து தான் இருக்குது, என்னோடய பேபியோட இதை பொறுத்து தான் இருக்கும். சரி ஓகே சொல்லி நான் எழுதி வச்சுட்டேன். நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு என்ன படிக்கணும்னா முந்தின நாள் நைட்டு எழுதி வச்சுருங்க. அப்போ தான் நாளைக்கு வந்து அதுக்குன்னு டைம் இல்லாமல் முந்தின நாள் டைம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.